வணக்கம் நண்பர்களே. ஒரு மனிதன் அவமானப்படுத்தும் போது முன்னை விட வேகமாக வளர்கிறான். அதாவது, நீ இதுக்கெல்லாம் லாய்க்கே இல்லை, உனக்கெல்லாம் செய்ய தெரியாது, நீ ஒரு ஓரமாக போய் நில்லு, நீ அதுக்கெல்லாம் தகுதியே கிடையாது அப்படின்னு யாரையாவது ஒருத்தரை அவமானப்படுத்தணும்னா அவர் நினப்பார், உன்னை விட நான் சிறப்பாக பண்ணி காமிக்கிறேன், உன்னை விட எனக்கு திறமை இருக்குது, நீ எப்படி என்னை வந்து எடை போட முடியும், என்னை எப்படி நீ மட்டம் தட்ட முடியும். இப்படி தான் நிறைய பேர் திறமையும் தகுதியும் இருந்து அவமானப்படுத்தும் போது மட்டும்தான் அவங்க வெளியே கிளம்பி மிகப்பெரிய ஜாம்பவான்களாக ஜொலிக்கிறாங்க. அது மாதிரி ஒரு சம்பவம் தான் நம்ம இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸில் நடந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா, அந்த நாலாவது டெஸ்ட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்திய வீரர்கள் வந்து ட்ரா பண்ணியிருப்பாங்க. அந்த மேட்ச்சில் நம்ம jadejaவும் Washington sundarும் சூப்பராக விளையாண்டு ரெண்டு பேருமே சதத்தை நெருங்குற நேரத்தில் Ben stokes வந்து இதுக்கு மேலே வந்து இந்த மேட்சை நம்ம ஜெயிக்க முடியாது அப்படின்றப்போ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் நைன்டிஸில் இருப்பாங்க. நம்ம ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து கை கொடுக்க வருவாப்புல. அப்போது வந்து jadeja வந்து கை கொடுக்க மறுத்துருவார். உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு சதம் அடிக்கணும்னு ஆசையா, நீங்கள் கேவலம் எங்களுடைய பார்ட் டைம் பவுலர்கிட்ட தான் போட்டு அடிக்க போகிறீங்களா அப்படின்னு கிண்டல் பண்ணியிருப்பாங்க. ஆர்ச்சர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ சதம் அடிக்க ட்ரை பண்ணேன்னா பவுன்சராக போட்டு உன் மண்டையை தாக்குவேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். jadeja என்ன சொல்லியிருப்பான்னா, இதை தானடா ரெண்டு மூணு நாளாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, எங்கள் ரெண்டு பேரும் அவுட் ஆக்க முடியல, அது தெரிஞ்சு தான் நீங்கள் வந்து ட்ரா பண்ண வரீங்க, நாங்கள் வந்து இப்போ ட்ரா பண்ண விரும்பலை, நாங்கள் வந்து இந்த மேட்சை ஜெயிக்க முடியலனாலும் பரவாயில்ல, நாங்கள் சதம் அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல தான் ஒரு ஸ்பார்க் உருவாதான் Washington sunder என்ன சொல்கிறான்னா, எங்களை வந்து அவங்க அவமானப்படுத்தினாங்க, மட்டம் தட்டினாங்க, நீங்கள் கேவலம் பார்ட் டைம் பவுலர்கிட்ட சதம் அடிக்கணும்னு என்ன பெருசாக சாதிக்க போகிறீங்க, இந்த டெஸ்ட்டே ட்ரா தான் ஆக போகுதுன்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்க. ஸோ அது எங்கள் எல்லாருடைய அடிமனதுலேயும் ஒரு வலுவான ஒரு ஆக்ரோஷத்தை கிளப்புச்சு, கண்டிப்பாக கடைசி டெஸ்ட்டில் ஜெயிக்கணும்னு ஒரு உத்வேகத்தை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே அப்படி தான், எங்கேயாவது அசிங்கப்படுத்தும் போது இன்னொருத்தர் மட்டம் தட்டும் போது நான் உன்னை விட மேலானவனு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பார்க்கோட கிளம்புவாங்க. அதுதான் நடந்தது. ஸோ எங்கே அவமானம் நடந்தாலும் இறுதியில் அந்த அவமானப்படுத்தப்பட்டவர்கள் வெற்றி கொடி நாட்டுவாங்கன்றது இது மூலியமாக தெரியுது. இன்னொரு பதில் சந்திக்கலாம். நன்றி.